சேரன் வீட்டில் இருக்க எல்லாருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. நாமெல்லாம் இங்கே பசியோட இருந்தா அண்ணன் மட்டும் நல்லா உட்காந்து சப்பாத்தி சாப்பிட்றதுக்கு ரெடியா இருக்கு தெரியுமா, நான் மட்டும் போகலை, இன்னும் நாலு சப்பாத்தி சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லிட்டு இருக்காரு. டேய் இல்லடா, அந்த பொண்ணு ஏதோ சுட்டு கொடுத்தது சாப்பிட்டுட்டு இருந்தேன் அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அது கூட சாப்பிடவே தோணடா, அதை கையில் வச்சோடனே உங்கள் ஞாபகம் எல்லாம் வந்துருச்சு தெரியுமா, அதனால நான் சாப்பிடவே இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காரு. அப்போ நிலா யோசிக்கிறாங்க, சரி அந்த பொண்ணை அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு மனசுலேயே நினைக்கிறாங்க. அண்ணன் உங்ககிட்ட ஒன்று பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. நான் கேட்குறேன்னு தப்பா நினச்சிக்காதீங்க, நீங்க ஏன் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே சேரன் அப்படி ஷாக் ஆகுறாரு. என்னம்மா பேசிட்டு இருக்க, அந்த பொண்ணை போய் நான் எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா முடியாது, உங்களுக்கு ஒரு பொண்ணு பார்க்கணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லா இடத்துலையும் தேடிட்டு இருக்கோம். ஆனால் வரவங்க எல்லாருமே உங்க மனசை ரொம்ப கஷ்டப்படுத்தி தான் போ கஷ்டப்படுத்தி பேசுறாங்க. ஆனால் அந்த பொண்ணு வந்து ஒரு வடநாட்டு பொண்ணு தான், ஆனால் வந்து ரொம்ப நல்ல பொண்ணுன்னு தோணுது, அதனால நீ க நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கண அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்றாங்க. ஐயோ அது இந்திக்கார பொண்ணு, அதெல்லாம் கல்யாணம்லாம் பண்ணிக்க முடியாதுமா அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோன்னே சுற்றி இருக்க எல்லாருமே அப்படி பார்க்குறாங்க, பல்லவா பாண்டியன் எல்லாருமே. சோழன் சொல்றாரு, அண்ணே அந்த பொண்ணு நல்லா தானே இருக்கு, உன் மேல ரொம்ப பாசமாக தான் இருக்கு, அந்த பொண்ணு கூட அடிக்கடிக்கு இங்கே வந்துட்டு போவோம், நீ கூட நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுவிய அண்ணே, ஒத்துக்கண்ணே, நம்ம போய் பொண்ணு கேட்கலாம், கல்யாணம் பண்ணி வச்சிடலாண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே அப்படின்னு சொல்றாரு. டேய் என்னடா பேசிட்டு இருக்க, நான் ஏதோ கோவத்தில் அவங்க வீட்டுக்கு போனேன், அந்த பொண்ணு ஏதோ நான் பசியோடு இருக்கேன்னு சொல்லிட்டு சப்பாத்தி சுட்டு கொடுத்தது, அதுக்காக அந்த பொண்ணையை நான் கல்யாணம் பண்ணிக்க முடியுமாடா அப்படின்னு கேட்குறாரு. என்னென்ன இப்படி பேசிட்டு இருக்க, சரி இருங்கண்ணே, நம்ம ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஒரு வேளை அவங்க உங்க ஒத்துக்கிட்டா நீ கல்யாணம் பண்ணிக்கண்ணே, நம்ம ஜாதகம்லாம் பார்க்கலாண்ணே அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு மேலே அதை பற்றி எதுவுமே பேச வேண்டாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே சேரன் எழுந்து உள்ளே போறாரு. அவங்க அப்பா வீட்டு வாசலில் உட்காந்துட்டு இருக்காரு. அங்கேருந்து நிலா அப்படியே வராங்க, வந்து உட்காடுறாங்க. என்னம்மா என்ன என்கிட்ட ஏதாவது சண்டை போடுறதுக்காக வந்து உட்காந்துட்டு இருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. ஐயோ நான் என்ன எப்போ பார்த்தாலும் உங்ககிட்ட சண்டை போடுறதா எனக்கு வேலையா என்ன அப்படின்னு நிலா கேட்குறாங்க. இல்லை ஏதாவது ஒன்று நீ பேசிகிட்டே இருப்பியே, ஏன்னா நான் உன்னை திட்ட மாட்டேன்ல, அதனால உன் மனசில் என்ன தோணாலும் என்கிட்ட கேட்பல்ல அப்படின்னு உங்கள் அப்பா சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வந்துட்டு சேரனுக்கு கல்யாணம் பண்ணணும்ல. ஆமாம் அவனுக்கு எதுக்கு கல்யாணம், தோ தான் ஓடி போயிட்டான், ஓடி போயிட்டு அவனை பிடிச்சிட்டு வரதுக்கே ஒரு டைம் ஆயிடுச்சு, ஊரெல்லாம் தப்பாக பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டான். என்னை இந்த ஊரே எவ்வளவோ பேசுச்சு, அதெல்லாம் தாங்கிட்டு நான் இந்த வீட்டில் இருக்கேன். அப்படி நான் வீட்டை விட்டு போகணும்னா டெய்லி நான் வீட்டை விட்டு போயிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன இந்த ஊர் என்னென்ன பேசுச்சு தெரியுமா, ரெண்டு பொண்டாட்டியை நான் கொலை பண்ணிட்டேன், அது மட்டும் கிடையாது, இவனுங்கெல்லாம் என்னை மதிக்கவா செய்கிறானுங்க, எப்படி பேசுகிறானுங்க நீ பார்த்துக்கிட்டு தானே இருக்க, போயா வாயா இஷ்டத்துக்கு பேசுகிறானுங்க, அதுக்காக நான் வீட்டை விட்டு ஓடி போயிட்டேனா, அவனுக்கு அறிவே கிடையாதுமா, நான் அடிச்சது தான் கரெக்டு அப்படின்னு சொல்றாரு. சரி ஒரு அப்பாவா நீங்க அண்ணனை அடிச்சது எல்லாமே கரெக்டு தான், நான் அதை பத்தி சொல்லலை, சரி வேற என்ன பேச போற, நான் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஐயோ அதை பத்தியும் நான் சொல்லலை, என்னை ஃபர்ஸ்ட் பேச விடுங்க அப்படின்னு நிலா சொல்றாங்க. அது ஒன்றும் இல்லை, அண்ணனுக்கு வந்து ஒரு கல்யாணம் பண்ணலாம் நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதை தான் ரொம்ப நாளாக பேசிட்டு இருக்கீங்களே, அவனுக்கு தான் எந்த பொண்ணும் அமையவே மாட்டேது, எந்த பொண்ணு வந்தாலும் மனசை கஷ்டப்படுத்திட்டு போயிடுது, இப்போ என்ன பண்ண போற அப்படின்னு கேட்குறாரு. அது ஒன்றும் இல்லை, இந்த அனிஷ் இருக்காங்களா, அவங்களோட அந்த அந்த தங்கச்சி இருக்காங்களா, அவங்கள கல்யாணம் பண்ணி வச்சிடலாமா அப்படின்னு நிலா சொல்றாங்க. அந்த பொண்ணா? நான் தான் உங்ககிட்ட அந்த பொண்ணை பற்றி ஏற்கனவே சொன்னேனே, அந்த பொண்ணை கூட்டிட்டு அவன் ஓடிட்டு இருக்க போறான்னு சொல்லிட்டு நீங்கெல்லாம் சேர்ந்து என்னை திட்டினீங்க, இப்போ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு சொல்றீங்க அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு. ஐயோ நீங்க ஏதோ பேசிட்டீங்க, ஆனா இப்போ அப்படிதான் தோணுது, அந்த பொண்ணை நம்ம கேட்டு பார்க்கலாமா அண்ணனுக்கு, அந்த பொண்ணு ஓகேனா நம்ம அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், அண்ணன் சந்தோஷமா இருப்பாரு அப்படின்னு நிலா சொல்றாங்க. சரிம்மா உனக்கு தோணுது பார்க்கலாம் இரு அப்படின்னு.